ஹாய்ங்க, நான் தான் உங்கள் Physio Mahi. And இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். இதுக்கு முன்னாடி நான் டயபெட்டிஸ்னால் என்ன, அதோட டைப்ஸு, அதோடைய காசஸ், சிம்டம்ஸ், அதை பற்றி நான் டீட்டெயிலாக இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டயபெட்டிஸ் நியூரோபத்தினா என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நியூரோபத்தினா என்ன நான் சொல்லியிருப்பேன், நியூரோபத்தினா என்ன, மயோபத்தினா என்ன நான் சொல்லியிருப்பேன். நியூரோபத்தினா நர்வ் வந்து டேமேஜ் ஆச்சுன்னா நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம். பத்தி மீன்ஸ் டிசீஸ். அப்போ வந்து நர்வ் டிசீஸ் பற்றி படிக்கிறதா வந்து நியூரோபத்தின்னு சொல்கிறோம் நம்ம. ஓகேவா? இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து டயபெட்டிஸ் நியூரோபத்தின்னு என்ன பார்க்க போகிறோம். டயபெட்டிஸ் நியூரோபத்தினா டேமேஜ் டு the nerve, நர்வில் டேமேஜ் ஆகிறதுனால தான் நியூரோபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நியூரோன்றது நர்வ்ஸ், நர்வ்ஸில் வந்து டேமேஜ் ஆகிறதுனால தான் அது பேர் நியூரோபத்தியா. இது எதனால டேமேஜ் ஆகுது, டயபெட்டிஸ்ல வந்து ஏன் டேமேஜ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, லாங் டேர்மாக வந்து பிளட்ல வந்து சுகர் லெவல் வந்து அதிகமாக ஹையாக இருக்கிறதுனால, லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கிறதுனால இந்த நியூரோபதி வந்து காஸ் ஆகுது. மெயினாக எந்த ஒரு சிஸ்டம் அஃபெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, மெசேஜ் பிட்வீன் the spinal கார்டுக்கும் பிரெயினுக்கும் போகிற ஒரு நர்வ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குறிப்பிட்ட ஒரு மெசேஜ், அந்த குறிப்பிட்ட ஒரு ட்ராக்கை வந்து இது வந்து அஃபெக்ட் பண்ணுது. இது மட்டும் இல்லாமல் different part of the body கூட இது வந்து அஃபெக்ட் பண்ணுது. மோஸ்ட் காமனாக எங்கெல்லாம் அஃபெக்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபீட்டு, ஹேண்ட்ஸு, ஃபிங்கர்ஸு, இங்கெல்லாம் தான் மோஸ்ட்டாக அஃபெக்ட் ஆகும். இதை தாண்டி இதை அஃபெக்ட் பண்ணுவோம் இன்டர்னல் ஆர்கன்ஸ் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டு, ஸ்டொமக்கு, பிளாடரு, கிட்னி, இந்த போல் சில ஆர்கன்ஸை வந்து இது வந்து அஃபெக்ட் பண்ணுது. இது வந்து எப்படி நடக்குது, why it this happens அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசஸ் தான் நான் சொல்ல போகிறேன். முக்கியமாக வந்து பிளட்ல வந்து சுகர் லெவல் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட பிளட் வெசல்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகி நர்வுக்கு சப்ளை பண்ணுறது எல்லாமே வந்து ஸ்டாப் ஆகுது, டேமேஜ் ஆகுது. அதனால தான் வந்து நியூரோபதி வந்து வருது. நர்வில் வந்து டேமேஜ் நடக்கிறனால ஆக்சிஜன் சப்ளை, நியூட்ரிஷன் சப்ளை ரெண்டுமே வந்து ரெடியூஸ் ஆகுது நர்வில். அதனால நர்வ்ஸ் எல்லாம் வந்து வீக் ஆகுது, டேமேஜ் ஆகுது, ஒரு மாதிரி நம்னிங் வந்து கிரியேட் பண்ணுது. இப்போ வந்து பிளட்ல வந்து சுகர் லெவல் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து produce the chemicals, free radicals அது வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அது எல்லாமே வந்து நர்வ்ல இருக்கிற செல்ஸை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுது. அதனால நம்மளுக்கு வந்து இந்த நியூரோபதி வந்து நம்மளுக்கு காஸ் ஆகுது. சில வாட்டி இந்த கொலஸ்ட்ரால் வந்து நர்வ்ல போய் டெபாசிட் ஆகி பிளாக் பண்ணுறதுனால இந்த பிளட் சப்ளை சரியாக போகாதனால நர்வ் கூட டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த டயபெட்டிஸ் நியூரோபதி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
நர்வ்ஸை சுற்றி இன்ஃப்ளமேஷன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுனால பெயின் அண்ட் நம்னஸ் வந்து நம்மளுக்கு கிரியேட் ஆகுது. இப்போ நம்ம டயபெட்டிஸ் நியூரோபதிலே டைப்ஸ் இருக்குது. என்ன மாதிரி டைப்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, peripheral neuropathy, autonomic neuropathy, focal neuropathy, proximal neuropathy. இந்த மாதிரி 4 டைப்ஸ் ஆஃப் நியூரோபதிஸ் இருக்குது டயபெட்டிஸ்லேயே. பெரிஃபரல் நியூரோபதி வந்து மோஸ்ட் காமன் டைப். இது வந்து எதை ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் பண்ணும் பார்த்தீங்கன்னா, லெக்கையும் ஃபீட்டையும் தான் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணும். தென் ஹேண்ட்ஸ், அதுக்கப்புறம் தான் நம்மள ஹேண்ட்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணுது இந்த பெரிஃபரல் நியூரோபதி. இந்த பெரிஃபரல் நியூரோபதிஸ் வந்து என்ன மாதிரி சிம்டம்ஸ்ல என்ன மாதிரி அறிகுறிகள்லாம் காட்டும் பார்த்தீங்கன்னா, பெயின் இருக்கும், அப்புறம் வந்து ஷார்ப் பெயின் இருக்கும், நம்னஸ் இருக்கும், டிங்லிங் இருக்கும், கால்லாம் வந்து எரியிற மாதிரியே இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு காலில் வந்து ஊன்ஸ் அடிபட்டுச்சுன்னா சீக்கிரமாக ஹீலே ஆகாது. அது பெயின் தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் அல்சர் அப்படின்னு சொல்லுவோம். டயபெட்டிஸ் ஃபுட் அல்சரை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்க. அதுக்கப்புறம் cramps and loss of balance, cramps வந்துடும், லாஸ் ஆஃப் பேலன்ஸ் ஆயிரும். பெரிஃபரல் நியூரோபதிஸ் வந்துச்சுன்னா ஒஸ்ட் காம்ப்ளிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் அல்சர் அண்ட் கேங்க்லியான். இது ரெண்டுமே ஃபார்ம் ஆச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதில் ஒன்று வந்து ஆம்புடேஷன் தான் பண்ணும், காலை வெட்டி எடுத்துருவாங்க, இல்லை கையை வெட்டி எடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரிகாஷன் பண்ணுறது நல்லது. இப்போ நம்ம வந்து ஆட்டோனாமிக் நியூரோபதி. ஆட்டோனாமிக் நியூரோபதினா it affects the internal organs. நம்ம பாடியில் உள்ள இருக்க internal organs, heart, kidney, stomach, இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணுறது தான் ஆட்டோனாமிக் நியூரோபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆட்டோனாமிக் நியூரோபதி இருந்துச்சுன்னா எந்த மாதிரில அறிகுறிகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஹார்ட் ரேட் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் லோ பிபி இருக்கும், அப்புறம் ஸ்டொமக் ப்ராப்ளம்ஸ், அப்புறம் பிளாடர் ப்ராப்ளம்ஸ். ஸ்டொமக் ப்ராப்ளம்ஸ்னால் கான்ஸ்டிபியூஷனு, டயரியா அதெல்லாம் சொல்வோம். பிளாடர் ப்ராப்ளம்ஸ்னால் ப்ளோட்டிங்கு அதெல்லாம் வர்றதுதான் வந்து பிளாடர் ப்ராப்ளம்ஸு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒன்று இருக்குது, செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னா இடி இல்லைன்னா வந்து வெஜினா ட்ரைனஸ் இந்த மாதிரிலாம் இருக்கிறனால முன்னாடியே மெனோபாஸ் ஆகுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது இந்த மாதிரி ஆட்டோனாமிக் நியூரோபதிஸ் இருந்துச்சுன்னா. இந்த ஃபோக்கல் நியூரோபத்தின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா sudden damage in one nerve, ஒரே ஒரு நர்வ் வந்து சடனாக வந்து டேமேஜ் ஆகுறது தான் வந்து ஃபோக்கல் நியூரோபதி. ஃபார் எக்ஸாம்பிள் ஹையோடைய நர்வ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஃபேஸு, அப்புறம் செஸ்ட்டு, இங்கே இருக்கிற நர்வ்ஸ்லாம் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால வந்து பெல்ஸ் பால்சி வரலாம், இல்லை டபுள் விஷன் பிளர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா செஸ்ட் பெயின் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது இந்த ஃபோக்கல் நியூரோபதிஸ் வந்துச்சுன்னா. இந்த ப்ராக்சிமல் நியூரோபத்தின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தை ரீஜியனு, இல்லைன்னா ஹிப்பு, இல்லைன்னா வந்து இந்த பட்டாக்ஸ் இதெல்லாம் அஃபெக்ட் பண்ணுறது தான் வந்து ப்ராக்சிமல் நியூரோபதி. ப்ராக்சிமல் டிஸ்டலுக்கும் ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்கா. ப்ராக்சிமல்னா வந்து near to the center of கிராவிட்டிக்கு நியராக இருக்கிறதா. இதே டிஸ்டல்னா வந்து சென்டர் ஆஃப் கிராவிட்டிக்கு ஃபாராக இருக்கிறதா வந்து டிஸ்டல் சொல்லுவோம். ஸோ வந்து ப்ராக்சிமல் பார்ட்ஸ் வந்து தைய, இப்போ இல்லைனா வந்து பட்டாக்ஸ் இதெல்லாம் வந்து அஃபெக்ட் பண்ணும் இந்த ப்ராக்சிமல் நியூரோபதியில். இது வந்து ரொம்ப சிவியர் பெயினாக இருக்கும், நடக்கவே முடியாது, பேலன்ஸ் அஃபெக்ட் ஆகும். அந்த முக்கியமாக வந்து படுக்கை தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ நம்ம வந்து common symptoms in the peripheral neuropathy, diabetes நியூரோபதியில் வந்து காமன் சிம்டம்ஸ் என்னெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நம்னஸ் அண்ட் டிங்லிங்கா, பின்னை வச்சு குத்துற மாதிரி இருக்கும், நீடில் வச்சு குத்துற மாதிரி இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்னஸ் வந்து ஏதாச்சும் பிடிச்சி இப்படி பண்ணுற மாதிரியே இருக்குது அப்படிலாம் சொன்னாங்கன்னா அது பேர் தான் நம்னஸ். இதெல்லாம் வந்து காமன் சிம்டம்ஸ் இன் டயபெட்டிஸ் நியூரோபதியில். அண்ட் செகண்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவியர் பெயின் இருக்கும், நைட்டு தூங்கும் போது ஏதாச்சும் பேர்னிங் சென்சேஷன் இருக்கும், அப்புறம் ஸ்டாபிங் இழுத்து பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கும். ஸோ இதெல்லாம் நைட் டைமில் வர ஒரு பெயின். நம்மளுடைய சென்சிட்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். லைட்டாக டச் பண்ணால் கூட அவங்களுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மசில்ஸ்லாம் வந்து வீக்னஸாக போயிடும். ஏன்னா மோஸ்ட்டாக அவங்க வந்து எல்லா லிம்ஸுமே வந்து ரொம்ப ஒரு வீக்காக மசில் மாஸ்லாம் ரெடியூஸ் ஆயிரும் அவங்களுக்கு. அண்ட் செகண்ட் ஒன் வந்து லாஸ் ஆஃப் ஃபீலிங்ஸ். அவங்களுக்கு ஃபீலிங்கே இருக்காது. இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு குத்துனா கூட அவங்களுக்கு பெயின் தெரியாது. அவங்களுக்கு என்ன டெம்பரேச்சர் நம்ம சுடு தண்ணி ஊற்றினா கூட அவங்களுக்கு டெம்பரேச்சர் தெரியாது. லாஸ் ஆஃப் ஃபீலிங்காக. அப்புறம் ஃபுட் டிஃபார்மிட்டிஸ் அவங்களுக்கு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட மசில்ஸ்லாம் வந்து வீக்காகிறனால முக்கியமாக காலில் வந்து எந்த மாதிரி டிஃபார்மிட்டி வரும்னு பார்த்தீங்கன்னா ஆமர் டோ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இங்கே போடுறேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டிஃபார்மிட்டி வந்து அவங்களுக்கு வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. Common signs of the diabetes நியூரோபதியில் இருக்கிற காமன் சைன்ஸ் என்னென்ன சைன்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டைஜஸ்டிவ் இஷ்யூ. அவங்களுக்கு வந்து சரியாக சாப்பிட்டாலும் கான்ஸ்டிபியூஷன் வந்துடும், இல்லை டயரியா வந்துடும் அவங்களுக்கு. அதனால டைஜஸ்டிவ் இஷ்யூ இருக்கும். அப்புறம் கார்டியோவாஸ்குலர் சிஸ்டமா, அது வந்து அவங்களுக்கு வந்து லோ பிபி ஆகும், ஹார்ட் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பிளாடர் அண்ட் பவுல் ரெண்டுமே வந்து டிஸ்ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இஷ்யூ ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஸ்வெட்டிங் ப்ராப்ளம். ஸ்வெட்டிங் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ஸ்வெட்டிங் வந்து டூ மச்சாக இருக்கும், இல்லை டூ லிட்டிலாக இருக்கும், இல்லை ஸ்வெட்டே ஆகாது அவங்களுக்கு. உங்களுக்கு செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷன் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது the signs of the diabetes நியூரோபதியில். இப்போ டயக்னோசிஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணலாம்னா டயபெட்டிஸ் நியூரோபதி ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பிளட் சுகர் லெவல் டெஸ்ட் பண்ணி பார்க்குறது. அப்புறம் என்சிபி நர்வ் கண்டக்ஷன் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஃபுட் சென்சேஷன் இருக்கா இல்லையா செக் பண்ணுறதுக்கு மோனோஃபிலமெண்ட் டெஸ்ட் நம்ம எடுக்கலாம். அதுக்கப்புறம் எலக்ட்ரோமயோகிராஃபி இந்த டெஸ்ட்டும் எடுத்து உங்களுக்கு டயபெட்டிஸ் நியூரோபதி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நம்மளோட ஃபிசியோ மேனேஜ்மெண்ட் என்னன்னா, நம்மளோட கோல்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் செட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா நம்மளோட கோல் ஃபர்ஸ்ட் எதுவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் the pain. அவங்களோட பெயினை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணுறது நம்மளோட ஃபர்ஸ்ட் கோலாக இருக்கும். அதான் ஆஸ் அ ஃபிசியோவாக ஒரு நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு நம்மளுடைய ஒர்க்கே அதுதான். அவங்களோட பெயினை ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறது அவங்க நம்மளோட வேலை. அவங்களுடைய சென்சேஷனை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறது செகண்ட். அண்ட் தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கறது, improve the balance and coordination, அது ரெண்டுத்தையும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறது, and prevent the deformity and foot ulcer, இது எல்லாத்தையும் நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறது தான் ஆஸ் எ ஃபிசியோவாக நம்மளுடைய ரோல். உங்களுக்கு வந்து பெயின் ரிலீஃப் பண்ணுறது நம்மளோட ஃபர்ஸ்ட் கோல். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஐஎஃப்டி கொடுக்கலாம், டென்ஸ் கொடுக்கலாம், ultrasound, heat therapy or warm water therapy நம்ம மாதிரி கொடுக்கலாம், அல்ட்ராசவுண்டு நம்ம கொடுக்கலாம். இப்போ நம்மளுடைய அவங்களுடைய ஆங்கிள் அண்ட் ஃபுட் ரெண்டுத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா டோ கேர்ள்ஸ். எப்படி பண்ணணும் இங்கே நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. டோ வந்து நல்லா கேர்ள்ஸ் கீழே டவல் போட்டு அதை வந்து ஸ்குவீஸ் பண்ண சொல்லணும். அதை இப்படி பண்ண சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட flexor muscles and extensor muscles வந்து சூப்பராக ஆக்டிவேட் ஆகும். அது ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் தெரா பேண்ட் வச்சு சில எக்ஸசைஸ் கொடுக்கலாம் ஃபார் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்க்கு. அதெல்லாம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அண்ட் லாஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ப்ராக்சிமல் பெரிஃபரல் நியூரோபதி இருக்குது அப்படின்னா thigh region and buttocks and hip region, முக்கியமாக hamstring, quadriceps and glute region, இதெல்லாம் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு முக்கியமாக நம்ம வந்து கவனமாக வச்சுக்கணும் இதை. ஸோ இவங்களுடைய பேலன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம சிங்கிள் லெக் ஸ்டாண்டிங் கொடுக்கலாம். அப்புறம் வந்து அவங்கள வந்து ஒரு பேரல் பார்ல நிற்க வச்சு அவங்கள நடக்க வைக்கும் போது முன்னாடி மிரர் இருக்கும் போது அவங்க எப்படி நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அனலைஸ் பண்ணி நடக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பேலன்ஸ் போர்டு வச்சு அவங்க பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பேலன்ஸ் எக்ஸசைஸ் வந்து இவங்களுக்கு கொடுக்கலாம். இவங்களுடைய சென்சேஷன் ரீஎஜுகேஷனுக்கு நம்ம வந்து ப்ரஷ்ஷு, காட்டனு, ரைஸ் தெரப்பி இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம கொடுக்கலாம். வைப்ரேஷன் தெரப்பி கொடுக்கலாம். நீடில் நம்மளுடைய நீ ஹேமருக்கு பின்னாடி ஒரு ஷார்ப்பாக ஒரு நீடில் மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம சென்சேஷன் டெஸ்ட் வந்து நம்ம கொடுக்கலாம் இவங்களுக்கு. இப்போ இவங்களுடைய ஏரோபிக் எக்ஸசைஸ் கொடுக்கும் போது இவங்களுடைய சுகர் லெவலை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் கொலஸ்ட்ரால் டெபாசிட் ஆகிற ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெட்டபாலிசம் சிஸ்டமை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன மாதிரி ஏரோபிக் எக்ஸசைஸ் கொடுக்கலாம்னா வாக்கிங்கு, சைக்கிளிங்கு, ஸ்விம்மிங்கு, இது மூணுமே ஜஸ்ட் 10 to 15 minutes கொடுத்தாலே நம்மளுக்கு போதும். இப்போ இவங்களுக்கு வந்து ஃபுட் எஜுகேஷனை பற்றி நம்ம சொல்லணும், ஃபுட் கேர் எஜுகேஷனை பற்றி. ஏன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெரிஃபரல் நியூரோபதி வந்துச்சுன்னா சப்போஸ் இவங்களுக்கு ஃபுட் அல்சர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கேங்லியன் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபுட் அல்சர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபுட்டில் வூண்ட்ஸ் வந்துச்சுன்னா சரியாக வந்து ஹீல் ஆகாது இவங்களுக்கு. ஸோ அதனால ஃபுட் ஒரு எஜுகேஷன் வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும். ப்ராப்பர் ஃபுட்வேர் யூஸ் பண்ணணும், சாக்ஸ் யூஸ் பண்ணணும், பேர் ஃபுட்டில் நடக்கக்கூடாது, ஒரு அன்ஈவன் சர்ஃபேஸில் நார்மல் சர்ஃபேஸில் கூட நடக்கக்கூடாது. நடந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒரு டைப் ஆஃப் ஒரு கல் கூட உங்களுக்கு ஹிட் ஆனால் கூட, உங்களுக்கு லைட்டாக ஹீல் ஒரு வூண்டு வந்தால் கூட உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஹீல் ஆகாது. அதனால ஃபுட் அல்சர் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து ஃபுட் எஜுகேஷனை பற்றி நம்மளுக்கு வந்து சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் பார்த்தீங்கன்னா, இவ்வளோத்தையும் ஆக்சுவலாக வந்து டயபெட்டிஸ் நியூரோபதினா damage of the nerve due to the high blood sugar level இருக்கிறனால தான் நம்மளுக்கு இந்த டயபெட்டிஸ் நியூரோபதி வந்து வருது. ஸோ இது வந்து ஈஸியாக இயர்லியாக ப்ரிவென்ட் பண்ணும் போது ஆம்புடேஷன்ஸு ஆர் எனி சர்ஜரிஸை வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இது இப்போ வந்து உங்களுக்கு டயபெட்டிஸ் நியூரோபதினா என்னன்னு புரிஞ்சிச்சு. இதுக்கு முன்னாடி டயபெட்டிஸ்னா என்னன்னு நான் சொல்லியாச்சு. டயபெட்டிஸ் ஃபுட் அல்சர்னா என்னன்னு நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு 3 வீடியோ போட்டிருக்கேன் டயபெட்டிஸை பற்றி. என்ன 3 வீடியோவும் போய் பாருங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் உங்களுக்கு நீங்கள் பார்க்குறீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இது. போய் பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களோட டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, டயபெட்டிஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.